நம்ம சூரத்துல் ஹூதில் பார்க்கலாங்க. ஷுஐப் நபி அவர்கள் தன்னுடைய கவும்க்கு வந்து நசீஹத் செய்தார்கள், தௌஹீதின் பக்கம் அழைப்பு விடுத்தார்கள். அப்போ அந்த மக்கள் கூறியது என்ன? இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் Secularism உடைய செயலை தான் அந்த மக்கள் கொண்டிருந்தார்கள். சூரா ஹூதில் நம்ம பார்க்கலாங்க. 87வது ஆயத்தை படித்து பார்த்தால் நமக்கு இது புரியும். காலு யா ஷுஐபு அசலாத்துக தஅமுருக அன் நத்ருக மா யஅபுது ஆபாவுனா அவ் அன் நஃப்அல ஃபி அம்வாலினா மா நஷாஉ இன்னக லஅன்தல் ஹலீமுர் ரஷீத் என்று சொன்னாங்க. அதற்கு அவர்கள் வந்து, ஷுஐபே, நாங்கள் எங்களுடைய மூதாதையர் வணங்கின தெய்வங்களை விட்டு விடுமாறும், நாங்கள் எங்கள் பொருட்களை எங்கள் விருப்பப்படி செலவு செய்வதை விட்டு விடுமாறும் உன்னுடைய தொழுகையா உம்மை ஏவுகிறது என்று ஏளனமாக சொன்னாங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து கிருபை உள்ளவரும் நேர்மையானவரும் தான் என்று ஏளனமாக கூறினாங்க. ஸோ சுருக்கமாக அவங்க சொல்ல வந்தது என்னென்னா, ஷுஐப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீது அவங்க சமூகம் சொன்னது என்னவென்று பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழுகை உங்களை நிர்பந்திக்குதா, எங்கள் பணத்தில் தலையிடாதீர்கள், எங்களை எங்கள் விருப்பப்படி வாழ்கிறதுக்கு உங்களுடைய தொழுகை வந்து எங்களை தடுக்குதா என்று அவங்க என்ன செஞ்சாங்க என்று சொன்னாங்க. இதுதான் இன்றைய Secularism உடைய வாதங்க. மதம் வந்து உங்களுடனேயே இருக்கட்டும், சமூகத்தில், அரசியலில், வர்த்தகத்தில் அதை பேசாதீர்கள் என்று. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன? அத் தௌஹீத். மனிதனுடைய வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்திலும் அல்லாஹ்வுடைய சட்டம் தான் தலையாயதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டம் மட்டும்தான். இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான வாழ்க்கை முறையாகும். அது மதம் அல்ல, ஒரு மார்க்கம். தொழுகையில் ஆரம்பித்து சந்தை வரைக்கும், தர்மத்தில் ஆரம்பித்து அரசியல் வரைக்கும் அனைத்தையும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ் தான் கொண்டு வர வேண்டும். இன்ன சொலாத்தி வ நுசுகி வ மைஹாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிச்சயமாக என்னுடைய தொழுகை, அறுத்து பலியிடுதல், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். இப்படி தாங்க வாழணும். ஸோ ஷுஐப் நபிக்கு மத்தியன் மக்கள் கொடுத்த பதில் இதுதான். இதற்கான அர்த்தம் என்னென்னா, இது ஒரு போக்கிரித்தனமான பேச்சுன்னு சொல்லலாம், ஒரு அடாவடி பேச்சு. நீங்கள் தொழுவுங்க, நீங்கள் நல்லவங்களா எப்படி வேணால் இருங்க, ஆனால் அதை கொண்டு எங்களுடைய வர்த்தகத்தில், பணத்தில், வாழ்க்கையில் தலையிட வேண்டாம் என்று இதுதான் அவங்க கொடுத்த பதில் ஒரு நபி கிட்டே.
ஸோ இந்த லிஸ்ட்டில் முக்கியமான நபர் வந்து பி ஜெயினுலாபிதீன், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை உருவாக்குனவர். இவரும் வந்து ஓரியன்டலிஸ்ட் ஐடியாலஜினால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த ஃபித்னாக்களை தமிழ்நாட்டில் பரப்பி விட்டார் எல்லா முஸ்லீம்கள் மத்தியிலையும்.
இன்றைய Secularism அதை தான் சொல்லுது இல்லைங்களா? மதம் என்பது தனிப்பட்ட விஷயம், அது அரசியல், பொருளாதாரம், சமூக கட்டமைப்புலாம் தலையிடக்கூடாது என்று.
அவருடைய சஹீஹான ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய போக்கு, இந்த விஷயங்கள், குர்ஆன் மட்டுமே போதும் என்பது போல இந்த போக்கு, தவறான குர்ஆனிய வியாக்கியானங்கள், இது எல்லாமே வந்து ஓரியன்டலிஸ்ட் ஐடியாலஜியால் பாதிக்கப்பட்டிருக்காரு.
இஸ்லாம் மசூதிக்குள்ள மட்டும்தான் இருக்கணுமே தவிர சந்தையில், நீதிமன்றத்தில், பொருளாதார விஷயங்களில் தலையிடக்கூடாது என்று.
எப்படி மற்றவங்க பாதிக்கப்பட்டாங்களோ, சர் சையத் அகமது கான் அவங்க பாதிக்கப்பட்டாங்களோ என்பது போல்.
ஸோ அவங்க சொன்னதை பகுப்பாய்வு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, உங்கள் தொழுகை உங்களை கட்டாயப்படுத்துகிறதா என்று கேட்டாங்க இல்லைங்களா?
ஸோ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இவர்களிடம்.
இப்போ தொழுகையுடைய தாக்கம் வந்து வாழ்க்கையின் மற்ற அம்சங்களில் இருப்பது அவர்களுக்கு வந்து ஒரு நகைச்சுவையாக தெரிகிறது. மேலும் எங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்டதை நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொல்கிறீங்களா என்று கேட்டாங்க. இந்த இடத்துல வந்து மூட நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சார வழிகளுக்கு அவங்க மதிப்பு கொடுக்குறாங்க அந்த காஃபிர்கள்.
தௌஹீதையும் சத்தியத்தையும் எதிர்த்து. அடுத்தது, எங்கள் செல்வத்தில் நாம் விரும்புவது போல் செய்யக்கூடாதான்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய ஹலால் ஹராம் சட்டங்களை அவங்க நிராகரிக்கிறாங்க. பணத்தில் முழு சுதந்திரம் வேண்டும் என்று கூறுகிறார்கள். எல்லாமே அப்படியே பச்சையாக மாடர்ன் Secularism உடைய தாட்டு தான். Secularism என்ற பேரில் அது இல்லைனாலும் அந்த மக்கள் செய்தது இந்த சித்தாந்தத்தினுடைய செயலில் தான் அவங்க செய்தாங்க, செயல்பட்டாங்க.